கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 62:8, ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார் என்று தெய்வ மனுஷன் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை அனுபவ ரீதியாக தெய்வ மனுஷன் சொல்லுகிறார். தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்று. அப்போது அந்த அளவுக்கு அடைக்கலத்தை தேடி, பாதுகாப்பை தேடி அப்படிப்பட்டதான ஒரு நிலை வருகிற போது இந்த தெய்வ மனுஷன் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் தன்னுடைய இருதயத்துக்குள் இருக்கிறது எல்லாவற்றையும் ஊற்றி விடுகிறார். ஆகவே அவருடைய வாழ்விலே அவருக்கு கிடைத்த அனுபவத்தை வைத்துதான் தேவன் எனக்கு இந்த காலகட்டங்களிலே நான் செய்த இந்த செயலின் நிமித்தமாக எனக்கு தேவன் அடைக்கலமாக இருந்தார் என்று அனுபவ ரீதியான காரியத்தை இப்படி சங்கீதத்தில் எழுதுகிறார். நாமும் கூட சில நேரங்களில் இப்படிப்பட்ட இக்கட்டான ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற போது என்ன செய்வது என்று கேள்விகள் எழும்பும். பதில் சில நேரங்களில் கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்றைக்கு சங்கீதக்காரர் மூலமாக நமக்கு ஒரு பதில் கிடைக்கிறது. யாருக்கு எந்த பிரச்சனை, எப்பேற்பட்ட போராட்டமாக இருந்தாலும் ஒரே ஒரு தீர்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மட்டுமே. அப்போது அவருடைய சமூகத்தில் நாம் எல்லாவற்றையும் ஊற்றி விடும்போது நிஜமாகவே அவற்றிலிருந்து நாம் முற்றிலுமாக ஒரு ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறோம். அருமையான அன்னாள் கூட தன்னுடைய வாழ்விலே நடந்த காரியங்களை, அந்த காரியத்தை யாராலுமே சரி செய்ய முடியாது என்ற நிலை அவள் சந்திக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அவள் சந்திக்கிறாள். அப்பொழுது அவளுக்கு தெரிந்த ஒரே ஒரு இடம் அப்படின்னா தேவ சமூகம் மட்டுமே என்று சொல்லி தேவ சமூகத்தில் தன்னுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் அப்படியே ஊற்றி விட்டாள். பிறகு அவள் துக்கமுகமாக இருக்கவே இல்லை. அவள் என்ன காரியத்தை நிமித்தமாக அவமானம் அடைந்து கேவலப்பட்டு தேவ சமூகத்துக்கு வந்தாலோ அதில் 100% வெற்றியை அவள் அடைந்தாள். அப்போ இந்த நாளிலே யார் எந்த விதத்தில் அவமானத்தோடு, நிந்தையோடு, கேவலத்தோடு, ஒரு கேள்விக்குறியோடு இருந்தாலும் உங்களுக்கான பதில் தேவ சமூகம் மட்டுமே. வேற எங்கேயும் நாம் அலைந்து தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யார் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தை நாடி விரும்பி போய் அமர்ந்திருங்கள். அவருடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் ஊற்றிவிடுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. பதில் உங்களுக்கு தேடி வரும். ஆகவே இதுதான் இன்றைய தூது. உங்களுக்கு பதில் தேடி வரும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற போது. ஆகவே எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை என்று சொல்கிறார். அதே போல தேவ சமூகத்தில் அமர்ந்திருப்போம். வெற்றியின் செய்தி உங்களுக்கு தேடி வரும். இந்த தீர்க்கமான வார்த்தையை நம்பி எழும்புங்கள், புறப்படுங்கள், தேவ சமூகத்தை நாடுங்கள், வெற்றி உங்களுடையதே. பரலோக பிதாவே, ஆண்டவரே, சங்கீதக்காரனின் அனுபவத்தை நாங்கள் வாசிக்கிறோம், சந்தோஷப்படுகிறோம். எங்கள் வாழ்விலும் கூட கர்த்தாவே, எந்த காலத்திலையும் உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சு உங்க சமூகத்தில் எங்களுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி விடும்போது நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய், அடைக்கலமாய், கேடகமாய், கோட்டையாய் எங்களை அரவணைக்கிற தெய்வமாக இருக்கிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அப்படிப்பட்ட அடைக்கலமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதை நினைத்து நாங்கள் வேறு எந்த இடத்தையும் நாடாமல் தேடாமல் தேவ சமூகத்தை மட்டுமே நாடுகிற தேடுகிற அப்படிப்பட்ட உறுதியான மனநிலை எங்களுக்குள்ள உண்டாவதாக. அதன் மூலமாக ஆண்டவர் காத்திருந்து வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்ளட்டும். அப்படிப்பட்ட வழிவாசல் கர்த்தர் இந்த நாளில் தந்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபித்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.